உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி விகிதாச்சார முறையில் அடிப்படையில் வந்து இடப்பங்கீடு வேணும் அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து வளரும் தமிழகம் கட்சியோட நிறுவனத் தலைவர் அண்ணன் பாலை பட்டாபி அவர்கள் வந்து நேற்று வந்து சந்தித்து வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு விகிதாச்சார முறையில் தனி இடஒதுக்கீடு வழங்கணும் என்று சொல்லியிருக்காங்க. அதே போல் எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்றுவதற்கு மத்திய அரசிடம் வந்து வலியுறுத்த வேணும் அப்படின்றத வந்து மனுவாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என் மண் என் மக்கள் என்ற நடைப்பயணத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் என் மண் என் மக்கள் என்ற நடைப்பயணத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் ஊழல் லஞ்சமற்ற ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் நிறுவ வேண்டும் என வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து நடைப்பயணம் வந்து தொடர்ந்து நடத்தி வந்துட்டுருக்காங்க. அதற்கு வந்து வளரும் தமிழகம் கட்சி சார்பாக வந்து ஆதரவு கொடுத்து, அதாவது டெல்டா பகுதியில் வந்து அந்த நடைப்பயணம் நடத்தும் போது டெல்டா பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வளரும் தமிழகம் கட்சியோட நிறுவனத்தில் அண்ணன் பாலை பட்டாபி அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்து வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே போல் தேவேந்திர வேளாளர் சமூகம் பல ஆண்டுகளாக இந்த ஏழு உட்பிரிவு ஒருங்கிணைச்சு ஒரே பேரில் தேவேந்திர வேளாளர் என்ற அரசாணை வேணும்னு தொடர்ந்து போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை வந்து பாஜக வந்து நிறைவேற்றி இதுக்கு பரிந்துரை செய்த பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களுக்கும் அதற்கு உதவிய உறுதுணையாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியோட அனைவருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்த கோரிக்கை மட்டுமல்லாமல், அதாவது தேவேந்திர வேளாளர் சமூகம் வந்து பெரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய தனி இடஒதுக்கீடுன்னு கூடிய இடஒதுக்கீடு வேணும். அதே போல் இந்த பட்டியல், அதாவது எஸ்சி பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நிறைவேற்றாமல் வந்து நிலுவையில் இருக்குது. இதை வந்து உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து பண்ணி கொடுக்கணும். மாநில அரசுக்கு வந்து ஒப்புதல் கடிதம் இன்னும் வந்து அனுப்பலை அப்படின்ற காரணம் வந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து இந்த சமூகத்தை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்றணும். அதற்கு வந்து தமிழக பாஜகவோட தலைவராக கூட அண்ணாமலை அவர்கள் வந்து மோடி அவர்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இந்த மனுவில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா எஸ்சி பட்டியல் வந்து தேவை கிடையாது, எங்களுக்கு வந்து ஓபிசி பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து அந்த கோரிக்கை வந்து வச்சுருந்துருக்காங்க.
இன்னும் பல்வேறு விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. அந்த மனுவில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து நிறைவேற்றணும் அப்படின்றது ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்களோட கோரிக்கையாக வந்து இருக்குது. ஒரு சிலர் அது வந்து எதிர்க்கலாம். ஏன்னா அவங்க என்ன காரணத்துக்காண்டி அப்படின்ற சொல்கிறாங்க அப்படின்னா, தனியாக சரியான ஒரு இடப்பங்கீடு இது பண்ணாமல் ஏன் திடீர்னு பட்டியலிட்டம் கேட்டுன்ற மாதிரி ஒரு சிலர் வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருக்குமே அந்த பட்டியல் வெளியேற்றன்ற வந்து விரும்புகிறாங்க. ஆனால் எத்தனை பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படின்றத அவங்களும் வந்து இது பண்ணுறாங்க. அதே போல் தான் வந்து இன்றைக்கி அண்ணன் பாலை பட்டாபி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கான இந்த எஸ்சி பட்டியலை விட்டு நீங்கள் நீக்கி இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கான தனி இடப்பங்கீடை வந்து கொடுங்க, விகிதாச்சார முறையில் வந்து அடிப்படையில் வந்து எங்களுக்கான தனியோட இடஒதுக்கீடை வந்து கொடுங்க அப்படின்றத தான் வந்து அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து மனு வந்து கொடுத்துருக்காரு. இவர் வந்து மேலே போய் அண்ணாமலை அவர்கள் வந்து தகவல் கொடுப்பாங்களா அப்படின்றது அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நம்ம பரமக்குடியிலே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து கேட்குறோம், இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்கில் கிடக்கு, அதுக்கான என்ன ப்ராசஸ் எடுத்துருக்கீங்க நம்ம கேட்டோம். அதுக்கு வந்து எல்லா கட்சிகிட்டையும் கோரிக்கை வச்சுருக்கீங்க, எங்கள்கிட்டையும் வச்சுருக்கீங்க, அது என்னென்னு பார்த்து பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு ஆணித்தனமாக மக்கள் நம்பிக்கை விட்டு விதமாக வந்து அவரோட பதில் வந்து இல்லை. அதுவே வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அதனால் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை நடந்தால் மட்டுமே வந்து ஆதரவு நிலைப்பாடு இருக்குன்றதான் என்னோட கருத்தாக வந்து நான் பதிவு பண்ணுறேன்.
கொஞ்சம் பின்னாடி வந்துக்கிட்டா நல்லா இருக்கும். நான் போட்டோ கொஞ்சம் பிளாக் ஆகுது. சரி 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 போட்டோ சரி சரி டக்குனு.
பிரபா, தலைவர் வந்து மேடைக்கு வரணும், தமிழ் தலைவர் மேடைக்கு வரணும் பாத்துக்க. ஐயா மேடைக்கு.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.